என்ன சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சா?
ம்.
என்னென்ன வாங்கின?
என்னமோ வாங்கியிருக்கிற, கரெக்டாக சொல்கிறேன், கணக்கு போட்டுக்கோ.
எவ்வளோக்கு வாங்கின? நீயே சொல்லு, கணக்கெல்லாம் போட்டுருக்க முடியாது.
510 ரூபாய் கொண்டு போன 10ல கடலை எண்ணெய் வாங்குறக்கு.
நீ எல்லாம் சந்தைக்கே போகாத தயவு செஞ்சு. காய்கறி விலை ஓவராக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு காய் வாங்கிட்டு வரலாம்ல. 500 ரூவாய்க்கு போய் காய்கறி என்னத்தை அப்படி வாங்கின? ஒன்றுமே வாங்கவே இல்லை. மளிகை செலவாக இருந்தால் கூட 500 ரூவா பரவாயில்ல. காய்கறிக்கு மட்டுமே 500 ரூவாயா?
அறவே கடான்னு பேசாத. இங்க ரெண்டு காய்கறி அங்க போய் பாரு, ரெண்டுக்கே பத்தாது 500 ரூபா சும்மா.
ரெண்டே காய்கறி பாம்பா 500 ரூவாய்க்கு நீ வாங்குற.
நீ நாம நினைக்கிற மாதிரி விற்காது. நாம இங்க ஒரு கணக்கு போட்டு போனா அங்க வேற மாதிரி விக்குது.
இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு காய்கறி வாங்குறதுக்கு எதுக்கு 500 ரூவா?
எப்ப பாரு கோவத்தை கிளப்பிட்டு நீ போய் வாங்கிட்டு வந்து, அன்னைக்கு வாங்கிட்டு வந்து இல்லை 1.5 லட்சம் தெரியாதா?
நானெல்லாம் கரெக்டாக தான் வாங்கிட்டு வரேன். எப்போ நான் அதிகமாக வாங்கிட்டு வந்தேன்? மளிகை செலவு பண்ணா தான் எச்சா காசு செலவாகு.
நாலே கத்திரிக்காய் 30 ரூபா, காக்கெல்லாம் 30 ரூபாயாமா.
சரி, 500 ரூவாய்க்கு என்னென்னு வாங்கின சொல்லு.
500 ரூபாய்க்கா?
ம் ம்
510 ரூபா மூஞ்சிருக்குது. இங்க பாரு, தக்காளி வந்து 40 ரூபா.
ம்
1.5 2 கிலோ வாங்குற காசு பத்தல, 2 கிலோ வாங்கிட்டு வர சொன்னியா? இது 1.5 கிலோ வாங்கியிருக்கிறேன்.
ம் ஆ ஆ.
60 ரூபாய் ஆச்சுல்லோ? 60 ரூபாயாச்சா? கத்திரிக்காய் இது இந்த நாலே கத்திரிக்காய் இது.
ம்.
இது இவ்வளோ, இது இவ்வளவுதான். அடடா, இன்னொன்று விழுந்துச்சு. அடடா, நல்லா கீழே விழுகுது.
அதான் பிடிக்க மாட்டேன் கரெக்டா.
கொண்டால உருண்டு போகுது.
புடி.
இதுதான் 30 ரூபா நம்ம ஊர் கல்லாங்கிட்ட.
சரி சரி, அதை விடு, சொல்லு.
அப்புறம் அட என்ன 30 ரூபா சொல்ற காக்கலா போய் இது என்ன காக்கலா வருமாங்கிற. இந்த நீங்க வந்தீங்கன்னா மூக்கால அழுகாதீங்க, கம்முனு இருங்க அப்படின்ட்டு பேச.
பின்ன ஆமாம், நீ பேசுகிற பேச்சுக்கு அப்படி தான் பேசுவோம்.
என்னங்க எப்ப பார்த்தாலும் சந்தைக்கு அழுதுட்டு வாரீங்க அப்படிங்கிறான் பாப்பானையே.
அடுத்தது சொல்லு.
அப்புறம் அடுத்தது இது அவங்ககிட்ட ஏதோ பீன்ஸுங்க கேரட்டு 30 ரூபா ஆனதை தனித்தனியாக கூரில் வாங்கியிருந்தா 40 ரூபா சொல்லுவாங்க. அவங்ககிட்ட 30 பள்ளிக்கூடத்துக்கு ஆச்சா.
ம். 120 ஆச்சு.
என்ன 120?
ஆமாம், தக்காளி 60, அது 30 90, இது 40 120. பின்னனே.
510 ஆயிருக்குது.
அட, இந்த காய்கறிக்கு நான் கணக்கு போட்டுக்கிறேன், சொல்லு.
அப்புறம் பெரிய வெங்காயம் 50, சின்ன வெங்காயம் 50. ஒரு கடையில் 70 ரூபா சொன்னாங்க சின்ன வெங்காயம்.
ம்.
பெரிய வெங்காயம் 60 ரூபா சொன்னாங்க. நான் எப்பவுமே வாங்குற அம்மாட்ட 50 50 போட்டிருக்குது இந்த அம்மா.
220 ஆச்சு.
சின்ன வெங்காயம் 50, பெரிய வெங்காயம் 50 ஆச்சு. ஆனால் பொடி சைஸ் தான்.
ம்
பெரிய காயில வெங்காயம் ரேட் வச்சு சொல்கிறாங்க பாப்பா. நாம ஒரு வாரம் தானே போகாம விட்டோம்,
ம் ம்
என்ன இவ்வளோ விலை ஏறிடுச்சு. அப்புறம் உருளைக்கிழங்கு கிலோ 50 ஆச்சா?
ம்
நீ அரை கிலோ தான் வாங்கிட்டு வர சொன்ன. இங்கே பாரு அரை கிலோ.
ம். 25ஆ?
ம்
ம். 245.
ஆச்சா?
ம்.
245 தான் ஆச்சா? என்ன தப்பு கணக்கு போட்டிருக்கிற?
அப்புறம் தக்காளி 60, வெங்காயம் 100, 160, கத்திரிக்காய்.
கம்முனு நான் இப்போ வந்து நீ வந்து கணக்கு போட்டு கேட்பேன் தான் நான். நீ ஆலமரச்சாமி கோயில் இருக்கிற போது கால் கிளாஸ்ன்னு போட்டு.
ஆனால் இப்போ சொன்ன பொருளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எதுக்கு உளறிட்டே இருக்கிறப்போ? சொன்ன பொருளுக்கு நான் கணக்கு சொல்லிட்டு இருக்கிறப்போ அதைத்தான் நான் கரெக்டாக சொல்கிறேன்.
இன்னும் ரெண்டு பொருள் தான் இருக்குது. நீ அப்புறம் 250 ஆச்சுங்கிற, நான் 510 ஆயிருக்குதுல்ல.
தக்காளி 60, வெங்காயம் 100, 160ஆ? அப்புறம் கத்திரிக்காய் 30ஆ, 190ஆ? அப்புறம் உருளைக்கிழங்கு 25,
அப்புறம் இது வந்து எண்ணெய் 1 லிட்டர் வாங்கிட்டு வர சொன்னேன்.
115.
சக்கரை இனிமே நாட்டு சக்கரை அந்த காப்பி பொழுதுனிக்கும் குடிக்கிறதாச்சே முட்டியாட்ட.
ம்.
அப்புறம் இது வந்து ரெண்டும் சேர்ந்து 110. உனக்கு என்ன ரேட்டுன்னு தெரியாது. ரெண்டுக்கும் ஒட்டு மொத்தமாக 110 கொடுங்கண்ணே.
அது எவ்வளவு நாட்டு சர்க்கரை?
அரை கிலோ.
அது எவ்வளவு அரை கிலோ?
அதுதான் எவ்வளோன்னு சொல்லு. ரெண்டுக்கும் சேர்ந்து 110ஆமா?
அதுக்குள்ளே சார்ஜ் இல்லாமல் கட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நாட்டு சர்க்கரையும் எண்ணெயுமே
110.
110.
இது வந்து ஒரு கிலோவு 60 ரூபா தான். ஆர்கானிக் சக்கரைங்கிறாங்க. நாம என்ன அரைக்கிற பக்கமாக போய் பார்க்குறோம்?
ம்
என்னமோ அவங்க சொல்கிறதான் நம்புகிறோம். ஆர்கானிக் சக்கரை 60 ரூபா, சும்மா சாதா சக்கரை 50 ரூபா அப்படிம்பாங்க.
ம்.
சரி, இது 30 ரூபாய்னா போடு. இது என்ன 80 ரூபாய் அரை லிட்டரு கடலை இந்த கடலை எண்ணெய்.
தெரியலையே.
110 ரூபாய் ரெண்டுக்கும் சேர்ந்தா.
ம்
அப்புறம் பச்சை மிளகாய், உனக்கு பிடிச்ச பச்சை மிளகாய் இது.
ம் ம். அது எத்தனை ரூபா?
அது 10 ரூபா தான். கடல 10 ரூபாய்க்கு மட்டும் கொடுத்தா அப்படி.
ஆ ஆ.
நல்ல காயா, நல்ல காயாக ஃப்ரெஷ்ஷாக கொடுத்தா அப்படி.
அப்புறம் வேறு?
அப்புறம் காலிஃப்ளவர் வந்து சுகாசுக்கு பிடிக்கும்ல.
ம் ம்.
இது 20 ரூபா.
ஆ சரி, உனக்கு முடிச்சு.
ரொம்ப நெருக்கமில்லை. இது 20 ரூபா, இது 10 ரூபா, ரெண்டும் சேர்ந்து 30.
ஆ ஆ. ம் ம்.
அப்புறம் அவ்வளவுதான், அவ்வளவுதான் 510.
30. இது எப்படி 510? வெங்காயம்
இரு இரு, அப்புறம் பொரி சொல்கிறேன், பொரி.
அதுதான் மாத்த.
அப்புறம் பச்சி 30க்கு.
ம் ம். வெய்சாமி கம்முனு.
அப்புறம் பொரி வந்து 40.
அதுலேயே 70ஆச்சா?
ஆமாம்,
ம், கரெக்டாக போச்சாட்டுக்குது.
510 மொத்தம்.
வெங்காயம் 100, அந்த எண்ணெயும் சர்க்கரையும் 110, 210.
10. ஆ
இதில் ஒரு ஸ்நாக்ஸில் 70, 280.
ஆ ஆ ஆ
காலிஃப்ளவர் 30ஆ? 310.
ஆ
கத்திரிக்காய் 30, 340.
ஆ
உருளைக்கிழங்கு 25, 365.
ஆ. இது 60, இது 60.
தக்காளி 60, 365, 425ஆ? ஆமாம், 400.
510 ரூபாய் ஆயிருக்குது மொத்தம்.
இருமா, 425. அப்புறம் வேற ஒன்றும் காணுமே.
இது என்ன உனையோட கம்மியா போட்டிருக்கிறேன்?
அப்புறம் பீன்ஸ் கேரட் எல்லாம்?
ஆ, அது 30.
ம், பீன்ஸ் கேரட் 30.
ம்.
கொத்தமல்லி தழை வாங்கல.
ம்.
485 நீ இல்லை, இது 30.
ம், 485ன்னு சொன்னேன்.
ம்,
சரி சரி.
485 சொன்னேன், இது 30.
சரி இரு பார்க்கலாம். ம், ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வார செலவுகள் வந்து இதுதான். செலவுகளுங்கிற 2 வாரமாக சந்தைக்கே போகலைங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் போயிருக்கிறாங்க. சரி, விலைவாசி கூட கூட செலவுகளும் கூட்டிகிட்டு தான் போகுது. அப்புறம் என்ன பண்ணுறது, வாங்கித்தானே ஆகணும். காய்கறி வாங்காமல் சமைக்க முடியாது. உங்கள் ஊர்லலாம் காய் நிலவரம் எப்படின்னு சொல்லுங்கள். ஆ, காய்கறி நிலவரம்.
ஆமாங்க ஆமாங்க நண்பர்களே.
ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா? இங்கே.